வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதி வட்டங்களில் SIR பணியை அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் மாதவரம் வி மூர்த்தி பார்வையிட்டார். தமிழகம் முழுவதும் SIR என்ற வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் டிசம்பர் 4ஆம் தேதி வரை தேர்தல் ஆணையம் சார்பாக BLOக்கள் திரும்ப பெற்று வருகின்றார்கள். இப்பணிகளில் அரசியல் கட்சியினர் சார்பாக BLA2 பாக முகவர்கள் BLOவுடன் இணைந்து வாக்காளர்கள் விடுபடாமல் பூர்த்தி செய்ய உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் 25.11.2025 முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி காணொலி காட்சி வாயிலாக மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்தினார். இக்கூட்டத்தில் SIR பணியினை கட்சியினர் துரிதமாக செய்ய வேண்டுகோள் விடுத்ததையடுத்து இன்று 26.11.2025 காலை திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட 8வது வட்டம் முதல் 14வது வட்டம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் SIR பணியை BLOவுடன் அதிமுக BLA2 பாக முகவர்கள் அதிமுக வட்டச் செயலாளர் முன்னிலையில் செய்து வரும் பணியினை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி பார்வையிட்டார். திருவொற்றியூர் கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட கோமாதா நகர், ராமகிருஷ்ணா உயர்நிலைப்பள்ளி, TS Gopal நகர், திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள MTM பள்ளி, ஈசானியமூர்த்தி கோவில் தெரு, ராமகிருஷ்ணா நகர் கணக்கர் தெருவில் அமைந்துள்ள அகத்தியர் வித்யாலயா, மல்லிகாபுரம், தியாகராயபுரம், காந்தி நகர், வன்னியர் தெரு, புதுத்தெரு, மேட்டுத்தெரு உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற SIR பணியினை பார்வையிட்டு வட்டச் செயலாளர்கள் அதிமுக BLA2 மற்றும் தேர்தல் ஆணைய BLOவிடம் துரிதமாக பணி செய்ய வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் பி ராஜேந்திரன், பகுதி பொருளாளர் வசந்தா நகர் மனோகரன், IT wing பொறுப்பாளர் டி புவன் வடிவேல் உடன் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட தலைவர் மா சுந்தர் ஆகியோருடன் வட்டச் செயலாளர்கள் TS Prakash, Amsathottam A Raji, N Sureshkumar, Regan, Ananthakumar, Sitrarasu, Stephenraj, Soundararajan, Kaladipet S Murali, Jayamathan, Thangal T Manimaran, Shahul Hameed, Esma Arasu, VDS Inbanathan ஆகியோருடன் கார்த்திக், அருள்மணி, வசந்தகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.